மத்தேயுணர் செய்தி அதிகாரம் ஒன்பது இயேசு படகேறி மறுக்கரைக்கு சென்று தம் சொந்த நகரை அடைந்தார் அப்பொழுது சிலர் முடக்குவாதமற்ற ஒருவரை கட்டிலில் கிடத்தி அவரிடம் கொண்டு வந்தனர் இயேசு அவர்களுடைய நம்பிக்கையை கண்டு முடக்குவாதமற்றவரிடம் மகனே துணிவோடிரு உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார் அப்பொழுது மறைநூல் அறிஞர்கள் சிலர் இவன் கடவுளை பழிக்கிறான் என்று தமக்குள் சொல்லிக்கொண்டனர் அவர்களுடைய சிந்தனைகளை ஏசு அறிந்து அவர்களை நோக்கி உங்கள் உள்ளங்களில் நீங்கள் தீ என சிந்திப்பதேன் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா எழுந்து நட என்பதா எது எளிது மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார் எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி நீ எழுந்து உன்னுடைய கட்டிலை தூக்கிக் கொண்டு வீட்டுக்கு போ என்றார் அவரும் எழுந்து தமது வீட்டுக்கு போனார் இதை கண்ட மக்கள் கூட்டத்தினர் அச்சமுற்றனர் இத்தகைய அதிகாரத்தை மனிதருக்கு அளித்த கடவுளை போற்றி புகழ்ந்தனர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை கண்டார் அவரிடம் என்னை பின்பற்றி வா என்றார் அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார் பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள் பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர் இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம் உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து ஒன்பது ஏன் என்று கேட்டனர் இயேசு இதை கேட்டவுடன் நோயற்றவர்க்கு அல்ல நோயுற்றவர்க்கே மருத்துவர் தேவை பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள் ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார் பின்பு யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து நாங்களும் பரிசெயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர் அதற்கு இயேசு அவர்களை நோக்கி மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும் அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள் மேலும் எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை ஏனெனில் அந்த ஒட்டு ஆடையை கிழித்துவிடும் கிழிசலும் பெரிதாகும் அதுபோல பழைய தோற்பைகளில் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை ஊற்றி வைத்தால் தோற்பைகள் வெடிக்கும் மதுவும் சிந்திப்போகும் தோற்பைகளும் பாழாகும் புதிய மதுவை புதிய தோற்பைகளில்தான் ஊற்றி வைப்பர் அப்போது இரண்டும் வீணாய் போகா என்றார் அவர்களுடன் இவ்வாறு கொண்டிருந்த பொழுது தொழுகை கூட தலைவர் ஒருவர் அவரிடம் வந்து பணிந்து என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள் ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கையை வையும் அவள் உடனே உயிர் பெறுவாள் என்றார் எழுந்து அவர் பின்னே சென்றார் இயேசுவின் சீடர்களும் அவரை அப்பொழுது பன்னிரு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய ஒரு பெண் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையின் ஓரத்தை தொட்டார் ஏனெனில் அப்பெண் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நலம் பெறுவேன் என தமக்குள் சொல்லிக் கொண்டார் இயேசு அவரை திரும்பி பார்த்து மகளே துணி உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்றார் அந்நேரத்திலிருந்தே அப்பெண் நலமடைந்திருந்தார் இயேசு அத்தலைவருடைய வீட்டிற்கு சென்றார் அங்கே குழல் ஊதுவோரையும் கூட்டத்தினரின் அமளியையும் கண்டார் அவர் விலகி போங்கள் சிறுமி இறக்கவில்லை உறங்குகிறாள் என்றார் அவர்களோ அவரை பார்த்து நகைத்தார்கள் அக்கூட்டத்தினரை வெளியேற்றிய பின் அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார் அவளும் உயிர் பெற்று எழுந்தாள் இச்செய்தி அந்நாடெங்கும் பரவியது இயேசு அங்கிருந்து சென்றபோது பார்வையற்றோர் இருவர் தாவீதின் மகனே எங்களுக்கு இறங்கும் என்று கத்திக்கொண்டே அவரை பின்தொடர்ந்தனர் அவர் வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பார்வையற்றோரும் அவரிடம் வந்தனர் இயேசு அவர்களை பார்த்து நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா என்று கேட்டார் அதற்கு அவர்கள் ஆம் ஐயா என்றார்கள் பின்பு அவர் அவர்களின் கண்களைத் தொட்டு நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார் உடனே அவர்களின் கண்கள் திறந்தன இயேசு அவர்களை நோக்கி யாரும் இதை அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று மிக கண்டிப்பாக கூறினார் ஆனால் அவர்கள் வெளியே போய் நாடெங்கும் அவரை பற்றிய செய்தியை பரப்பினார்கள் அவர்கள் சென்ற பின் பேய் பிடித்து பேச்சிழந்த ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர் பேயை அவர் ஓட்டியதும் பேச இயலாத அவர் பேசினார் மக்கள் கூட்டத்தினர் வியப்புற்று இஸ்ரேலில் இப்படி ஒருபோதும் கண்டதில்லை என்றனர் ஆனால் பரிசேயர் இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்றனர் இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார் எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார் விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார் நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார் திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார் அவர்கள் ஆயர் இல்லா ஆடுகளைப் போல அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள் அப்பொழுது அவர் தம் சீடரை நோக்கி அறுவடை மிகுதி வேலையாள்களோ குறைவு ஆகையால் தேவையான வேலையாள்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார்